ஹலோ வீவர்ஸ், 37 வருடத்திற்கு பிறகு மிக மிக அபூர்வமான, தேடினாலும் கிடைக்காத ஒரு அற்புதமான நாள் தான் நாளைய நாளாக நமக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த நாளுடைய சிறப்பெல்லாம் வைத்து பார்க்கும்போது அந்த கடவுளால் நமக்கு அமைத்து தரப்பட்ட ஒரு வரமிக்க நாளாகவே அமைஞ்சிருக்குங்க. காரணம் என்னன்னா, இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய துளசி மற்றும் கற்கண்டு வைத்து இந்த 15 நிமிடத்தில் உங்களுடைய வீடுகளில் சின்னதாக இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை செஞ்சிடுங்க. நீங்கள் எது நினைச்சாலுமே நினைச்சது அப்படியே உங்களுக்கு உடனடியாக நடக்க கொடுங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்க நாளாகத்தான் நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. அதனால தான் கடவுளால் அமைத்து தரப்பட்ட வரமிக்க நாளாக நாளைய நாள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது சும்மா வாய் வார்த்தைக்காக வீடியோக்காக சொல்றேன் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. முழு நம்பிக்கையோடு நாளைய தினத்துல துளசி மற்றும் கற்கண்டு வைத்து இப்படி செய்து பாருங்க. அதன் பிறகு உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மிக மிக அபூர்வமான மாற்றத்தை நீங்க உடனடியாக கண்கூடாக பார்க்கலாங்க. அதன் பிறகு மீண்டும் இது போன்ற ஒரு நாள் வராதா அப்படின்னு நீங்க ஏக்கத்தோடு காத்திருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவிற்கு இந்த நாளுக்கு மகிமையானது இருக்கு. நீங்க நினைச்சது உங்களுக்கு அப்படியே நடக்க கொடுங்க. அப்படி நாளைய தினத்துல என்னதான் சிறப்பு வந்திருக்கு, அந்த ஒரு அற்புதமான 15 நிமிடமானது எப்போது வரப்போகிறது, இந்த இரண்டு பொருட்களை வைத்து எப்படி நாம நினைத்ததை நடத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோ மூலமாக நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 4/5/2024 சனிக்கிழமை, அதாவது நாளைய நாள் பார்த்தீங்கன்னா நாம் நினைத்தது நடப்பது மட்டுமல்லாமல் நாம் தெரிந்தோ அல்லது தெரியாமலேயோ நம்முடைய வாழ்க்கையில செய்து வந்த பாவங்கள் அனைத்தையும் போக்கி தரக்கூடிய பாப மோசினி ஏகாதசி தான் நாளைய தினத்தில் வந்து உள்ளது. வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு ஏகாதசி தெரியுங்க. அது என்னங்க இந்த பாப மோசினி ஏகாதசி அப்படின்னு சொல்றீங்களேன்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது ஏற்படலாங்க. அதாவது சித்திரை மாதத்துல தேய்பிறையில வரக்கூடிய ஏகாதசியை தான் பார்த்தீங்கன்னா பாப மோசினி ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாட்கள்ல நம்ம பெருமாளை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில நம்ம தெரிந்தோ இல்லைனா தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் அனைத்துமே அப்படியே உடனடியாக விலக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த ஏகாதசிக்கு அப்படின்னு ஒரு தனி சிறப்பானது இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில நாம் ஏதாவது ஒரு சில பிரச்சனைகளை தொடர்ந்து சந்தித்து கொண்டே இருக்கோம். அதே போல தலைமுறை தலைமுறையாக ஒரு சில பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கு அப்படின்னா இதற்கெல்லாமே காரணம் பார்த்தீங்கன்னா நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப தான் நம்ம கர்ம வினைகளை அனுபவிச்சுட்டு இருக்கோங்க.
ஸோ இது மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னா அதற்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய பாவத்தை நாம் அழிக்கணும். ஸோ அப்படிப்பட்ட பாவத்தை அழிப்பதற்கு ஏற்ற ஒரு ஏகாதசி நாளாகத்தான் நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. அதனால தான் நாளைய நாளை தவற வச்சாதீங்க அப்படின்னு சொல்கிறோம். இதோட இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த நாள் அப்படின்னா அது சனிக்கிழமை தான். மேலும் இந்த சனிக்கிழமையோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா பெருமாளை வழிபாடு செய்வதற்கு உரிய ஏகாதசி திதியும் சேர்ந்து வந்திருக்கு. ஸோ ஆகவே தான் ஒரே நாளில் இரண்டு விதமான அற்புதங்களும் சேர்ந்து வந்திருப்பதால தான் இந்த நாள் ரொம்ப ரொம்ப அபூர்வமான நாள், சிறப்பு பெற்ற நாள் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. எனவே இந்த ஒரு அற்புதமான நாளில் பார்த்தீங்கன்னா சரியாக நாளைய தினத்தில் 6:15 மணியில இருந்து 6:30 மணி வரையிலான இந்த ஒரு 30 நிமிஷத்துல தான் ஒரு சில சின்ன பரிகாரத்தை உங்களுடைய வீடுகளில் நீங்கள் செஞ்சுட்டு வர போறீங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியுடைய படத்தையும் பெருமாளுக்கு உரிய திருப்படத்தையும் எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு சரியாக நாளைக்கு மாலை நேரம் 6:15 மணி அளவில் எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்து கொள்ளுங்கள். பிறகு மகாலட்சுமி தாயாருக்கு மல்லிகை பூக்கள் இருந்தால் அதை கட்டி மாலையாக அணிவித்து விடுங்க. பிறகு பெருமாள் அப்படின்னு சொன்னாவே கேட்கவே தேவையில்லைங்க, துளசியானது அவருக்கு ரொம்பவே உகந்ததுங்க. துளசி எங்கு இருக்கிறதோ அங்கு பெருமாள் இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க, வாசம் செய்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா துளசி இலைகளை உங்களுடைய கைகளாலேயே கட்டி அந்த பெருமாளுக்கு மாலையாக அணிவிச்சிடுங்க. உங்கள் வீட்டில் 4 பேர் இருக்காங்க அப்படின்னா 4 மாலையாக கட்டிக்கோங்க. அதுலேயுமே இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்கவங்க கைகளால் கட்டுவது இன்னுமே அவங்க செய்த முழுமையான பாவத்தை போக்கி தருங்க. உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைகளாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக நீங்கள் நினச்சிக்கிட்டு அந்த மாலையை கட்டுங்க, துளசி மாலையை. இல்லைங்க கொஞ்சம் பெரிய பிள்ளைகளாக இருக்காங்க அவங்களால செய்ய முடியும் அப்படின்னா அவங்க கைகளால் கொடுத்து நீங்கள் அந்த பெருமாளுக்கு துளசி இலையை மாலையாக கட்டி பார்த்தீங்கன்னா அந்த பெருமாளுடைய பாதத்தில் வச்சுடுங்க. ரொம்ப ரொம்ப சின்ன குழந்தையா இருந்ததுன்னா நீங்கள் வந்து அந்த குழந்தையுடைய கையில் பார்த்தீங்கன்னா துளசி இலையை கொடுத்து அந்த துளசி இலையை வந்து அந்த பெருமாளுடைய பாதத்தில் மட்டும் வச்சிட சொல்லுங்கள். இதன் மூலமாகவும் பாவங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா கரைந்து விடுங்க. ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுடுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா துளசி இலைகளை கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தண்ணீர், அதாவது ஒரு கிளாஸ் முழுக்க எச்சுப்படாத ஒரு தூய்மையான தண்ணீரை எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீரில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 துளசி இலைகளை பறித்து அந்த தண்ணீரில் போட்டுடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் இல்லைன்னா வந்து ஒரு தட்டில் பார்த்தீங்கன்னா கற்கண்டு இருக்கு இல்லையா, அந்த கற்கண்டை பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் வச்சுடுங்க. பிறகு பெருமாளை நீங்கள் மனதார நினச்சிக்கிட்டு ஓம் நமோ நாராயணா போற்றி, எங்களுடைய பாவங்கள் தீரணும் அப்படின்னு மனதார வழிபாடு செய்து கொண்டு உங்களுடைய ஆசைகள் எது நிறைவேறணுமோ, உங்களுடைய வாழ்க்கையில் எது நடக்காமல் இருக்கோ, எது தடைப்பட்டு கொண்டு இருக்கிறதோ அந்த விஷயத்தை நீங்கள் அந்த கடவுள்கிட்ட தாராளமாக சொல்லலாங்க. அதாவது திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அதே போல் செல்வ சேர்க்கையானது உண்டாகணும், தொழிலில் மேன்மையானது உண்டாகணும், குடும்பத்தில் பிரச்சனை தீரணும், சுபிட்சமானது உண்டாகணும், நோய் நொடி தீரணும் அப்படிங்கிற உங்களுடைய எந்தவித பிரார்த்தனையாக இருந்தாலும் அதன் பிறகு அந்த கடவுள்கிட்ட அதையும் சொல்லிட்டு ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை மீண்டும் 11 முறை உச்சரிங்க. ஃபஸ்ட்டு வந்து பாவம் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை 11 முறை உச்சரிக்கணுங்க. அதன் பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் எது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அதை நீங்கள் சொல்லிட்டு ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை 11 முறை உச்சரிக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு மனிதனுக்கு இந்த மனிதன் வந்து இந்த சமுதாயத்தில் வாழணும் அப்படின்னா நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், செல்வம் இந்த மூன்றும் இருக்கணும் இல்லையா? ஸோ இந்த மூன்றுமே வந்து ஒரே நேரத்தில் கிடைக்கும் அப்படின்னா அது அந்த கடவுள்கிட்ட தாங்க கிடைக்கும். அதையும் நீங்கள் வந்து மனதார வழிபாடு செஞ்சுக்கிட்டு நீண்ட ஆயுள் பலம், ஆரோக்கியம், செல்வம் இந்த மூன்றையுமே எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வழிபாடு செஞ்சுட்டு மீண்டும் 11 முறை ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிறத உச்சரிக்கணும். ஃபஸ்ட்டு பாவம் தீரணும், அடுத்து உங்களுடைய ஆசைகள் எது நிறைவேறணுமோ அது சொல்லணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், செல்வம் இந்த மூன்றும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளணும். ஸோ இவ்வளவு தாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையாக இந்த பூஜையை செஞ்சுட்டு பிறகு எப்போதும் போல் தீபதூப ஆராதனை காட்டுங்க. அதே போல் நாளைய தினத்தில் அகல் விளக்கில் நெய்யை ஊற்றி ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. காமாட்சி விளக்கு இருந்தாலும் அதுலேயும் நெய்யை ஊற்றி பஞ்சு திரியை போட்டு பெருமாளுக்கு ஏற்றி வைங்க. ஒருவேளை நான் கோவிலுக்கு போகக்கூடியவர்களாக இருந்தால் கோவிலுக்கு போகும்போது துளசி இலைகளை வாங்கிட்டு போயிட்டு பிறகு வந்து கோவிலில் இருந்து துளசி இலைகளை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து அந்த துளசி இலைகளை வைங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த துளசி இலைகளை பார்த்தீங்கன்னா பாதத்தில் வச்சிங்க இல்லையா, அதாவது அர்ச்சனை செய்யும் போது பாதத்தில் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த துளசி இலையை கொஞ்சம் எடுத்து பீரோவில் வச்சுடுங்க. அதே போல் பூஜை அறையிலையும் வச்சுடுங்க. துளசி இருக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த வித கெட்ட சக்திகளுமே பார்த்தீங்கன்னா நெருங்காது. இதன் மூலமாக குடும்பத்தில் நேர்மறையான ஆற்றல் இருக்கும், எதிர்மறை ஆற்றல்கள் விலக ஆரம்பிக்கும், தீய சக்திகள் ஏதும் வராது. மேலும் புராணங்களின்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மஞ்சுகோசா என்று சொல்லக்கூடிய தேவலோக பெண் மேதாவி முனிவரை காம வயப்படுத்தி அவருடைய தவம் வெற்றி பெறுவதை தடுத்தாள். இந்த பாவ செயல் காரணமாக மஞ்சுகோசா பல துன்பங்களை அனுபவிக்க நேர்ந்தது. அப்போது அவள் சித்திரை மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி தினத்துல விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டு தனது அத்தனை பாவங்களையும் நீங்க பெற்று நற்பலன்களை அடைந்தாள். எனவேதான் இந்த சித்திரை தேய்பிறை ஏகாதசி தினமானது பாபமோசினி ஏகாதசி விரதம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாளில் தான் அதிகாலையிலேயே எழுந்து குளித்து முடித்து விரதம் இருக்கக்கூடியவர்கள் விரதம் இருந்து நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாங்க. அதே போல் பிரசாதமாக அந்த கற்கண்டு வச்சிங்க இல்லையா, அதை நீங்கள் 4 பேருக்கு எடுத்துகிட்டு போய் நீங்கள் கொடுத்துட்டு வரலாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக மிக அற்புதமான பலனை பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சித்திரை மாத தேய்பிறை ஏகாதசி விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாபநாசி விரதம் மேற்கொள்வதன் பிரதான நோக்கமே நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவச் செயல்களுடைய வினைப்பயன் போக்குவது தாங்க. மேலும் நம்முடைய வாழ்க்கையில துன்பங்கள் அதிகம் ஏற்படாமல் இருக்கவும் குல சாபங்கள், தெய்வ சாபங்கள் போன்றவை நீங்கி வாழ்க்கையில சுபிட்சங்கள் பெருகவும் செய்கிறது தான் இந்த பாபமோசினி ஏகாதசி அப்படின்னு சொல்லலாங்க.
ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு அற்புதமான பாபமோசினி ஏகாதசியானது சனிக்கிழமையோடு சேர்ந்து இன்னுமே அதீத சிறப்புகளோடு நமக்கு வந்திருக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு அற்புதமான நாளைய தினத்தை தவற விட்டுறாதீங்க. சரியாக 6:15 மணியில இருந்து 6:30 மணி வரையிலான இந்த ஒரு 15 நிமிடத்தை ஒதுக்கி உங்களுடைய வீடுகளில் ரொம்ப எளிமையாக கற்கண்டு மற்றும் துளசி இலைகளை வைத்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. பெருமாள் ஆசி கிடைக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.